Lyca production Subaskaran தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
நம்மளுடைய பாரதிய ஜனதாவை சேர்ந்த மாநில தலைவர் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்கள் நம்மளுடைய மாநில தலைவர் சிங்கம் போன்று செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். அவர் மாநில தலைவராக அறிவித்த பிறகு இன்று வரை காங்கிரஸ் கட்சியை சிறந்த முறையில் வழி நடத்தி பல வெற்றிகளை கண்டு கொண்டு இருக்கிறார். நம்மளுடைய மாநில தலைவர் அவர்கள் அவருடைய வளர்ச்சியை பார்த்து ஆட்டுக்குட்டி அண்ணாமலைக்கு பொறாமையாக இருக்கிறது. நேற்று முன்தினம் பனையூரில் அவருடைய வீட்டை நாங்கள் முற்றுகையிட்டோம். தென்சென்னை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை செய்தோம். முந்தா நாள் இன்றைக்கு வந்து சிட்டி சென்டர் முன்னாடி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறோம். நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் எங்களுடைய தலைவரிடம் மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் மீண்டும் சொல்லுகிறோம், அவருடைய வீட்டு முன்பு மறுபடியும் முற்றுகை போராட்டம் நடத்துவோம். பெரிய அளவில் மெட்ராஸில் இருக்க அனைத்து மாவட்ட தலைவர்களையும் கூட்டி ஏறத்தாழ ஒரு ரெண்டாயிரம் பேர் அவர் வீட்டு முன்னாலே ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். அண்ணாமலை அவர்கள் இதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏன் என்றால் அவருக்கு வாய் கொழுப்பு அதிகமாக இருக்கிறது. கொஞ்ச நாளாக திமுக விமர்சனம் செய்து கொண்டு இருந்தார், அப்புறம் அண்ணா திமுக விமர்சனம் செய்து கொண்டு இருந்தார், இப்போது காங்கிரஸுக்கு வந்திருக்கிறார். காங்கிரஸை அவர் சீண்டி பார்த்தால் நாங்கள் காந்தி வழியில் போகிறவர்கள். அதுக்கு மீறி அவர் சீண்டி பார்த்தால் அவருடைய எங்களுடைய விளைவுகள் வேற மாதிரி இருக்கும். நேதாஜி வழியில் போவோம். அவர் தமிழ்நாட்டை விட்டே ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். இதோடு அவரோட வாய் வாய் கொழுப்பை நிறுத்தி கொள்ள வேண்டும். இப்போ கூட நாங்கள் ஒரு டி நகரில் ஒரு ஃபங்க்ஷன் போனோம், அவரை பார்த்துட்டு தான் வந்தோம். ஏன்னா அதனால மீண்டும் அண்ணாமலை அவர்கள் அவருடைய கட்சி பணியை செய்யட்டும். எங்கள் தலைவரை இருந்து அவர் சீண்டக்கூடாது. எங்களுடைய தலைவர் வந்து இரும்பு மனிதர், அவரிடம் கண்டிப்பாக மன்னிப்பு கோர வேண்டும். மன்னிப்பு கோரவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், மீண்டும் மீண்டும் போராட்டம் பண்ணி கொண்டே இருப்போம். எச்சரிக்கிறோம். தென்சென்னை மாவட்ட தலைவர் அடையார் துரை, தென்சென்னை மாவட்ட கிழக்கு மாவட்ட தலைவர் அடையார் துரை.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.